வணக்கம் நேர்களே, உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் நகர்வுகள், அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் பற்றிய செய்திகளை ஊடகவியலாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் மூலமாக வழங்கும் சிறப்பு நேர்காணல் இன்றைய சமகால அரசியல் நிகழ்ச்சி.
நேர்களே, இன்றைய சமகால அரசியலில் நம்மோடு யாழ் மண்ணிலிருந்து கடந்த 30 வருடங்களாக அரசியல் அரசாங்கத்தோடு செயல்பட்டு வந்தவரும் இறுதி காலங்களில் அரசாங்க அதிபராக யாழ்ப்பாணத்தில் கடமையாற்றி ஓய்வு பெற்று வருமான தற்சமயம் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அதன் எதிர்மறைகளை உன்னிப்பாக ஆராய்ந்து கருத்துக்களை தெரிவித்து வரும் திரு சிவபாலசுந்தரன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கூறுங்கள், உங்களின் நீங்கள் மக்களோடு கூடுதலான தொடர்பில் இருந்தவர். அரசாங்க அதிபராக கடமையாற்றும் பொழுது அனைத்து துறை மக்களையும் நீங்கள் நேரடியாக களத்தில் சந்தித்தீர்கள். அனுரா அரசாங்கம் ஆட்சி அமைத்த பின் அவரது கன்னி வரவு செலவு திட்டமாக சமர்ப்பித்திருந்தார். இதில் பலதரப்பட்ட விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் மக்களின் மனநிலை, குறிப்பாக யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு மக்களின் மனநிலை எவ்வாறு இருக்கிறது?
புதிய தேசிய மக்கள் கட்சியினுடைய ஆட்சி இலங்கையிலே ஒரு பொருளாதார ரீதியாக, மிக குறிப்பாக பொருளாதார ரீதியாக குறிக்கத்தக்க மாற்றத்தை எதிர்பார்த்து உருவான ஆட்சி. அந்த வகையிலே அந்த அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள இந்த புதிய வரவு செலவு திட்டமும் அந்த மாற்றத்துக்கு அடிகோலும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் 2022ஆம் ஆண்டு வரைக்கும் பொருளாதார ரீதியாக மிக அதல பாதாளத்தில் சென்று கொண்டிருந்த அந்த நாட்டை மீட்பதற்கான ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிற நிலையில அந்த ஆட்சி மாற்றத்துக்கு ஏற்றபடியான பொருளாதார மீட்சியை செய்யக்கூடிய முழுமையான ஒரு வரவு செலவு திட்டமாக இதை ஏற்றுக்கொள்வதில் சில தயக்கம் இருக்கிறது. எங்களுடைய நாட்டை போன்ற அபிவிருத்தி அடைந்து வருகின்ற குறை வருமானம் கொண்ட ஒரு நாட்டில் அதாவது இன்னும் மிகவும் முடிவாக சொல்ல போனால், காலனித்துவ ஆட்சிக்கு உட்பட்டிருந்த ஒரு ஆசிய நாடு என்ற வகையிலே எதிர்பார்க்கப்படுகிற அந்த பொதுவான ஒரு மானிய, அதாவது கிராண்ட் பேஸ்ட், அதாவது மானியத்தை எதிர்பார்த்திருக்கிற ஒரு வரவு செலவு திட்டம் போலத்தான் இதுவும் தோன்றுகிறது. அவர்களுடைய வரவு செலவு திட்டத்திலே கவர்ச்சிகரமான பல நிவாரணங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன, முன்மொழியப்பட்டிருக்கின்றன. பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு சில திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. இவற்றுக்கு மேலாக இந்த தேசிய மக்கள் கட்சி என்கின்ற கட்சி ஆட்சி பீடம் ஏறி பாரம்பரியமாக இதுவரை இலங்கையிலே ஆட்சி செய்த கட்சிகளுக்கு இணையாக, சொல்ல போனால் 1977ஆம் ஆண்டு எவ்வாறு ஒரு ஜே.ஆர். ஜெயவர்தனா அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியை கைப்பற்றினாரோ அவ்வாறு பொருளாதார மீட்சி, நாட்டில் கலகங்கள் மூலமாக நாடு பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையிலே ஜேஆர் ஆட்சியை பிடித்து ஐக்கிய தேசிய கட்சி எவ்வாறு ஆட்சியை கைப்பற்றி அந்த காலத்திலே ஆட்சிக்கு வந்து தொடர்ச்சியாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்ததோ அதே போன்றதொரு நிலைமையும், அவ்வாறே நாட்டிலே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஆட்சிக்கு வந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சியின் ஆரம்பம் போலவும் இந்த தேசிய மக்கள் கட்சியினுடைய ஆட்சியும் ஒரு மிகவும் இக்கட்டான இந்த நாட்டை மீட்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மக்கள் எதிர்பார்த்த அந்த பொருளாதார மீட்சிக்கான விடயங்களை தாண்டி ஆட்சியை தக்க வைப்பதற்கும் தங்களுடைய செல்வாக்கை நாடு முழுக்க மேலும் வளர்ப்பதற்குமான தந்திரோபாயங்களைத்தான் கூடுதலாக இந்த வரவு செலவு திட்டத்திலே என்னாலே பார்க்க முடிகிறது.
இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒட்டுமொத்தமாக இலங்கை என்று பார்க்கிற பொழுது இந்த இலங்கையிலே இருக்கக்கூடிய பொருளாதார சுமை, அந்த ஆட்சிக்கு வந்த நாட்டினுக்கு கட்சிக்குரிய ஆட்சியாளருக்கான பொருளாதார சுமையை குறைப்பதற்கு அவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் முனைந்திருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும் என்பது அதனுடைய அமலாக்கத்தை பொறுத்துத்தான் பார்க்க வேண்டும்.
நல்லது. ஆனால் இதில் முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டியது, இவர்கள் இவ்வளவு மானியங்களையும் சலுகைகளையும் வரவு செலவு திட்டத்தில் அறிவித்திருந்தாலும் இதை யார் முன்னின்று செயல்படுத்த போறார்கள், எதன் ஊடாக அதை செயல்படுத்த போறார்கள், இப்பொழுது களத்தில் யார் யார் அதை கவனிக்க போகிறார்கள் என்றால், முந்தைய காலத்து அரசாங்கத்தில் அறிவித்த வரவு செலவு திட்டத்தில் எந்த செயற்பாடுகளும் நடக்கவில்லை. அதில் பாரிய அளவு பணம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அது லஞ்ச பணமாக மீண்டும் அவர்கள் கையிலே சென்றடைந்தன. இவர்கள் லஞ்சத்தை வாங்க மாட்டோம் என்று கூறினாலும் இதில் முன்னின்று செயல்பட போற அமைப்புகள் இல்ல தனியார் அமைப்புகளா, இல்லை அரசாங்க அதிபர் அமைப்புகளா, இல்லை அரசாங்கத்தோடு பணியாற்றும் வேறு சில குழுக்கள் சேர்ந்து இதை முன்னெடுக்க போகின்றனவா, இது எவ்வாறு செயல்பட போகின்றன என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இலங்கையினுடைய அரசியல் கட்டமைப்பு, நிர்வாக கட்டமைப்பு, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பையும் தாண்டி காலத்துக்கு காலம் ஆட்சியாளர்களால் புதிய புதிய ஸ்தாபனங்கள், அரசு ஸ்தாபனங்களை உருவாக்குவதற்கு வழிவகுப்பதாக அமைந்திருக்கிறது. இந்த வறுமை ஒழிப்பு, குறிப்பாக சொல்ல போனால் வறுமை ஒழிப்பு என்று எடுத்துக்கொண்டால், ஒரு காலத்துல ஜனசக்தி, பின்னர் சமுர்தி, அதற்கு பின்னர் அஸ்வெசும என்று ஒவ்வொரு பெயரிலே ஒவ்வொரு புதிய புதிய நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. கோதுமை மாவெல்லாம் மாறி மாறி பண்டங்கள் செய்வது போல செயல்பாடு ஒன்றுதான், பெயர்கள் வேறு வேறு பெயர்களில் கொண்டு வரப்பட்டன. ஆனால் வறுமை ஒழிந்த பாடு இல்லை, மாறாக அதனுடைய எண்ணிக்கை, அதனுடைய பயன் பெறுவோர் எண்ணிக்கை கூடிக்கொண்டுதான் போகிறது. இவ்வாறு ஒரு காலத்திலே ஒரு கிராமத்திலே அரசு நிர்வாகத்தை, அதாவது சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஒன்று அல்ல இரண்டு உத்தியோகத்தர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு அவ்வாறான உத்தியோகத்தர்களுடைய தொகை, உதாரணமாக பெண்கள் என்று சொன்னால் மகளிர் விவகாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களை கையாள்வதற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். சிறுவர் சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனிப்பதற்கு சுமார் 3 அல்ல 4 உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். சமூக சேவையை கவனிப்பதற்கென அதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், புதிது புதிதாக அரச நிறுவனங்களை ஸ்தாபித்து அல்லது அமைச்சுக்களை திணைக்களங்களை ஸ்தாபித்து அரச இயந்திரத்தை ஒரு செயல்பாடற்ற முறையிலே மாற்றியதன் விளைவு அரசு செலவினங்கள் அதிகரித்தமே தவிர எதிர்பார்த்த முன்னேற்றத்தை காண முடியவில்லை. அரசியலமைப்பு கட்டமைப்பின்படி உள்ள அரச நிறுவனங்களை திறம்பட செயல்பட வைக்க முடியுமாக இருந்தால் இந்த வீண் செலவினங்களை நாங்கள் கட்டுப்படுத்தி இருக்க முடியும். இது அரசு செய்த வீண் விரயங்களில் மிக முக்கியமானது. இதை பற்றி யாரும் கதைப்பதில்லை. அரசாங்கத்தினுடைய, அதாவது இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பின்படி பாராளுமன்றம் ஒன்று இருக்கிறது. பாராளுமன்றம் விரும்பிய அளவில் அமைச்சர் அவையை உருவாக்க முடியும், அமைச்சுக்களை உருவாக்க முடியும். அதேவேளை கூட்டுத்தாபனங்களை உருவாக்க முடியும். அதை விட புதிய புதிய நிதி நிறுவனங்களை அல்லது நிர்வாக அமைப்புகளை உருவாக்க முடியும். அது ஒரு பக்கம். அதைவிட மாகாண சபைகள் இருக்கின்றன. மாகாண சபைகள் மிக திறம்பட இயங்குமாக இருந்தால் அந்தந்த மாகாணத்திற்குரிய நிதியை ஒதுக்கி மாகாணத்தினுடைய மாகாணம் மூலமாக அந்தந்த பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய பொருளாதார அபிவிருத்தியை மேற்கொள்ள முடியும். ஆனால் இந்த மாகாண சபை சொல்லுவார்கள், எங்களுடைய மாகாண சபை அமைப்பு இந்த 13வது திருத்தத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டது, அது ஆணா பெண்ணா என்று இன்னும் முடிவாகவில்லை என்று சில ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள். அதற்கு உண்மையிலேயே அதிகாரம் இருக்கிறதா? அது அந்த மாகாண சபை மூலமாக பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சுயாதீனம் அதற்கு இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. சொல்லப்போனால் ஆளுநர், ஒரு மாகாணத்தினுடைய ஆளுநருடைய நியமனம் கூட மத்திய அரசாங்கத்தை ஆளுகின்ற ஜனாதிபதியினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப தெரிவு செய்யப்படுகிற ஒருவராகவும் ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒருவராகவும் தான் நியமிக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் மாகாண சபை மாகாண சபை என்பது ஆளுநருடைய நிர்வாகத்துக்கு ஆலோசனை சொல்லுகின்ற ஒரு சபையாகத்தான் மாகாண சபை, மாகாண அமைச்சரவை அமையும் என மாகாண சபை சட்டம் சொல்கிறது. 13வது திருத்தத்திற்கு சொல்லப்படுகிறது. இவ்வாறு இருக்க மாகாண சபைகளும் ஒரு பலமற்ற, ஒரு ஸ்திரமற்ற தன்மையை கொண்டிருக்கின்றன. இதற்கு கீழே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி நிறுவனங்கள், உள்ளூராட்சி நிறுவனங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கான ஒரு தலையீடின்மை இங்கே இல்லை. அது உள்ளூராட்சி நிறுவனங்களுடைய சுயாதீனம் கூட இங்கே உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில புதிய அரசாங்கம் கொண்டுவரப்பட்ட இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகளை செயல்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய இந்த, அதாவது அரசியலமைப்பினால உறுதிப்படுத்தப்பட்ட அரசு இயந்திர செயல்பாடுகள், உதாரணமாக மாகாண சபைகள், உள்ளூராட்சி சபைகள், இவைகளை பலப்படுத்தி இவற்றின் ஊடாக செய்வது மிகச் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் வரவு செலவு திட்டத்தை கவனித்தால் தெரியும், இப்பொழுது முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்டத்தை கவனித்தால் தெரியும், சில நிதிசார் விடயங்களை கவனிப்பதற்கு புதிய நிதி நிறுவனங்கள் உருவாக்கப்பட இருக்கின்றன. சில அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு புதிய அபிவிருத்தி சார் நிறுவனங்கள் உருவாக்கப்பட இருக்கின்றன. சமூக பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களை உருவாக்குவதற்கு புதிய பேர்களை புதிய நிறுவனங்கள் உருவாக்கப்படுகின்றன. இதுதான் இங்கு உள்ள பலவீனம். இது அவருடைய கொள்கைகளுக்கு ஏற்றாற் போல புதிய புதிய நிறுவனங்களை உருவாக்குவதும், அவற்றை ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்கள் இருக்க அவற்றை இல்லாதொழிக்காமல் புதிய புதிய நிறுவனங்களை உருவாக்கி அவற்றினூடாக வீண் செலவினங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் இலங்கையிலே இப்பொழுது மில்லியன் கணக்கான பட்டதாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு அரசு நிறுவனங்களை வீணை இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு இணைக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் கீழ் உழைப்புகளை இருக்கிறார்கள், அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்களை இருக்கிறார்கள். இவர்களை பயன்படுத்தி ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்களை பலப்படுத்தி அந்த நிறுவனங்களூடாக செயல்படக்கூடுமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி முதல் முதலாக இலங்கையினுடைய ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. அது ஒரு இடதுசாரி கொள்கையுடைய அடிப்படையில் இடதுசாரி கொள்கை சார்ந்த ஒரு அமைப்பு. ஆனால் இந்த நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்பு ஒரு வலதுசாரி போக்கினை கொண்டதாக இருந்திருக்கிறது, இப்பவும் இருக்கிறது.
உலக மயமாக்கலின் பிரகாரம் உலகத்திலே எவ்வாறான முன்னேற்றத்துக்கு எவ்வாறான வழிவகைகள் அல்லது சித்தாந்தங்கள் முன்னிற்கின்றதோ அதை ஒட்டித்தான் நாங்கள் செல்ல வேண்டி இருக்கும். இடதுசாரி போக்கிலே நாங்கள் சென்று வெற்றி அடைவோமா என்பது கேள்விக்குறி. இது 70ஆம் ஆண்டு கால பகுதியிலே, அதாவது ஸ்ரீமா காலம் என்று சொல்வார்கள், அந்த காலத்திலேயே தோற்று போன ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அதற்கேற்ப ஆயத்தங்கள் இருக்கவில்லை. ஏன் 2020க்கு பிறகு கொண்டு வரப்பட்ட விவசாய முன்னேற்றம் சம்பந்தமான கொள்கைகள், கோத்தபாய அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் கூட தோற்று போனதுக்கு இவ்வாறான திடீர், அதாவது நீண்டு நிலைத்து நிற்கத்தக்கதானதாக அல்லாத பொருளாதார முறைமைகள், அதாவது சுதேச பொருளாதார சிந்தனைகள் தோற்று போன வரலாறு உண்டு. ஆனபடியினால இன்றைக்கு இந்த இந்த நாட்டில் அபிவிருத்தியை கொண்டு வர வேண்டுமா இருந்தால் எங்களுடைய அரசியலமைப்பு சிறந்த அரசியலமைப்பு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் சட்டங்கள் இருக்கின்றன. சகலவிதமான, அதாவது ஒரு உங்கள் சட்டங்களை பார்த்தால் தெரியும், ஒரு மேற்குலக சட்டத்துக்கு நிகரான சட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் அமுல்படுத்தலில் தான் இன்னமும் அரங்கேறாத கதைகள் இருக்கின்றன. உதாரணமா சில சட்டங்கள் இருக்கின்றன, அந்த சட்டங்கள் அமுல்படுத்தப்படாமல் வெறும் ஏட்டிலேயே இருக்கின்றன. சொல்லப்போனால் மரண தண்டனை சட்டம் இருக்கிறது, இலங்கையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம் இருக்கிறது, ஆனால் அமல்படுத்தப்படுவதில்லை. மரண தண்டனை கைதிகள் பலர் இன்னும் இருக்கிறார்கள். இது போல அரசியலமைப்பு, அந்த அரசியலமைப்பில் முக்கியமான சரத்துக்கள் இவற்றை கூட அமுல்படுத்தாத சூழ்நிலையில அவற்றை புறந்தள்ளி புதிய புதிய நிறுவனங்களை மட்டும் உருவாக்குவதனால் அந்த ஆட்சியாளர்களுடைய கொள்கைகளும் கட்சிகளினுடைய ஸ்திரத்தன்மையை பேணுகின்ற அக்கறையும் முன்னிற்குமே தவிர நாட்டில் மாற்றத்தை கொண்டு வருவது என்பது நான் என்னை பொறுத்தமல்ல எதிர்பார்க்க முடியாத ஒன்று. அந்த வகையிலே நீங்கள் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் நான் சொல்லலை நினைக்கிறேன். அதாவது இந்த ஒதுக்கப்பட்ட நிதிகளை, இந்த முன்மொழியப்பட்ட விடயங்களை எவ்வாறு கையாள்வார்கள்? நான் நினைக்கின்றேன், இப்ப மிக அவசரமாக உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், அவசரமாக சொல்ல முடியாது, இவர்கள் வந்த உடனே உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. நல்ல விஷயம். ஜனநாயக நிறுவனங்கள், ஜனநாயகம் சார் நிறுவனங்கள் இயங்க வேண்டும். அந்த வகையில இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றன. சில வேளைகளில உள்ளூராட்சி நிறுவனங்களை பாராளுமன்றத்தை போலவே இவர்கள் பெரும்பான்மையாக கைப்பற்றுவார்களாக இருந்தால், இவர்களுடைய ஆட்சியாளரை கைப்பற்றுவார்களாக இருந்தால், அந்த உள்ளூராட்சி நிறுவனங்கள் ஊடாக உள்ளூராட்சி சம்பந்தப்பட்ட விடயங்களை, ஏனைய விடயங்களை கையாளக்கூடும். அதாவது அவர்கள் புதிதாக அமைக்க முன்மொழியப்பட்ட நிறுவனங்களுக்கு மேலதிகமாக தவிர்ப்ப அவ்வாறான சூழ்நிலை உருவாகாவிட்டால் இவ்வாறான புதிய திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு ஏற்கனவே முன்மொழியப்பட்டது போல புதிய அரச நிறுவனங்கள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
நல்லது. வீண் விரயத்தை தவிர்த்து ஆடம்பரங்கள் இல்லாது ஒரு இருக்கின்ற அரசியல் அமைப்பில் ஏற்கனவே இயங்கி வரும் அரசியல் நிறுவனங்களை வலுப்படுத்தி செழிவுபடுத்தி முன்னேற வேண்டும் என்று உங்கள் கருத்தை வைத்திருக்கிறீர்கள். நன்றி. இன்னொன்று, இதுவரை காலமும் எந்த ஒரு அரசாங்கமும் முன்னெடுக்காத ஒரு செயலாக வடக்கு கிழக்கை பெரும்பாலும் இணைக்கும் ஒரு பாலம் பாரிய அளவில் சேதமடைந்திருந்ததற்கு இந்த அரசாங்கம் பாரிய அளவு நிதியை ஒதுக்கி அதை புனரமைப்பு மீள்கட்டுமானம் செய்ய முனைந்திருக்கிறார்கள். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? மக்கள் எவ்வாறு அதை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்?
ஒரு நாட்டில, ஒரு நாட்டின் ஒரு பகுதியில மனித செயற்பாடின் மூலமாகவோ அல்லது இயற்கை அழிவு மூலமாகவோ உட்கட்டுமான அழிவு ஏற்படுகிற பொழுது அந்த அழிக்கப்பட்ட உட்கட்டுமான வசதிகளை மீள கட்டி எழுப்புவது அந்தந்த அரசாங்கத்தினுடைய கடமை. எங்களுடைய நாட்டிலே யுத்தம் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நிறைவு பெற்றுவிட்டது. அந்த யுத்தத்துக்கு பின்னரான மீள கட்டி எழுப்புதல், மீள் கட்டுமான நடவடிக்கைகள் ஓரளவிற்கு செயல்பட்டிருந்தாலும் கூட மிக முக்கியமான மீள்கட்டுமான நடவடிக்கைகள் கவனிக்கப்படாமலே இருந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த நீங்க சொன்ன வட்டுவாகல் பாலம் போன்ற கட்டுமானத்தை பற்றி இவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள் என்பது நல்ல விடயம். அது பாராட்டத்தக்க விடயம். நான் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் எல்லாவற்றிலேயுமே குறை காண்பது என்று நீங்கள் சொல்லக்கூடாது. ஆனால் இந்த அரசாங்கம் பொதுஜன பெரமுன அரசாங்கமோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமோ அல்லது கூட்டு அரசாங்கமோ அவ்வாறான அரசாங்கம் அல்ல. இது முழுமையாக புதிய கோட்டை கொண்ட ஒரு கட்சியினுடைய அரசாங்கம் முதல் முதலாக ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். இவருடைய தாரக மந்திரமே இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தது ஊழலும் ஸ்திரமற்ற அரசாங்கமும் சில வருமான குவிப்பும், அதாவது ஒரு சிலருடைய மத்தியிலேயே சகலவிதமான நாட்டினுடைய சொத்துக்களும் குவிந்து போய் கிடப்பதும், இவற்றை சமச்சீராக்கி ஊழலற்ற சிறந்த நிர்வாகத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான்.
இப்ப இந்த அடிப்படையில பார்க்க போனால் இந்த வரவு செலவு திட்டத்துல இந்த உட்கட்டுமான முதல் கட்டுமானங்களுக்கான ஒதுக்கீடு என்பது மிகச் சிறப்பாக செயல்படும், இவர்கள் இதை சிறப்பாக செய்து முடிப்பார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஏனென்றால் ஊழலற்றதாக இருக்கும், சிறந்த நிர்வாகமாக இருக்கும். இந்த கட்டுமானங்களுக்கு இவர்கள் ஒதுக்கிய நிதி வந்து ஒரு பிரயோசனமானது, மாகாணங்களை இணைக்கின்ற ஒரு பாலம் என்றெல்லாம் சொல்லு. ஆனால் என்னுடைய பார்வையிலே நான் எவ்வாறு பார்க்கிறேன் என்று சொன்னால் நல்ல விஷயம். அது முதலாவது விஷயம். இது இது இந்த இதுவரையிலே அழிந்த ஒரு கட்டுமான வசதிகளை கட்டுவதற்கு அவர்கள் முனைந்திருக்கிறார்கள், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அது நல்ல விஷயம், அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல இது இவர்களுடைய இது இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய முதலாவது தடையை கைப்பற்றி இருக்கிறார்கள். அவ்வாறு கைப்பற்றிய இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையிலே இன்னமும் அவர்கள் வடக்கு கிழக்கிலே தங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏற்கனவே தென்பகுதியில உறுதிப்படுத்திக் கொண்டார்கள், தங்களுடைய செல்வாக்கை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் வடக்கு கிழக்கிலே வடக்கிலே நான் இதுக்குள்ள அரசியலை தொட முடியாமல் இருக்கிறது, தொட வேண்டி இருக்கிறது. வடக்கிலே உங்களுக்கு தெரியும், ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, எவர் ஆண்டால் என்ன, இலங்கையில எந்த ஆட்சி வந்தாலும் வடக்கு கிழக்கில் உள்ள அடிப்படை பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தென்பகுதி கட்சிகளால் இதுவரை வழங்கப்படவில்லை என்பது உலகம் அறிந்த உண்மை. எங்களை பொறுத்தவரையில நாங்கள் இந்த அதாவது வடகிழக்கு மக்களை பொறுத்தமட்டில் இலங்கையினுடைய பொருளாதாரத்திலே நேரடியாக தேசிய உற்பத்தியிலே தேசிய வருமானத்திலேயே குறிப்பிட்ட அளவு பங்கை செலுத்த முடியாத அளவிற்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். இங்கு முயற்சியாளர்கள் இல்லை என்றல்ல, முதலீட்டாளர்கள், அதாவது உங்களை போன்ற புலம்பெயர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நான் அரசாங்க அதிபராக இருந்தனால், விவசாய அமைச்சனுடைய மாகாண அமைச்சனுடைய செயலாளராக இருந்தால் எனக்கு தெரியும், இங்கே முதலீட்டாளர்கள் நிறைய பேர் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதாவது உல்லாச பயணத்துறை, இவ்வாறான துறைகளில் முதலிடுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். கைத்தொழில் துறையிலே முதலீடுவதற்கு பலர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த முதலீட்டாளர்களை கவர்வதற்கான ஒரு எந்த முயற்சியும் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு அச்சுறுத்தல்கள், அவர்களுடைய விரும்பத்தகாத ஒரு மனநிலையை ஏற்படுத்துவதுதான் நடந்திருக்கிறது. இங்கே இருக்கிற அரசாங்க நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதிகள் இந்த பகுதியில ஒரு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை அல்லது மாற்றத்தை கொண்டிருக்கத்தக்கதான நிதிகளாக எப்போதும் இருந்தது கிடையாது. ஆனால் ஆனபடியினால பொருளாதாரத்துல வடக்கோ கிழக்கோ பங்களிப்பதற்கு முன்வரவில்லை. அவர்கள் பிரிவினை கோட்பாடுகளோடு நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு விரோதமாக இருக்கிறார்கள் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு மறைமுகமாக ஓரளவுக்கு அந்நிய செலாவணியை நாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான புலம்பெயர்ந்தோர் நிதி வந்து கொண்டுதான் இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனபடியினால் வடக்கு கிழக்கை பொறுத்த மட்டுமே பொருளாதார அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு அவர்கள் இன்றைக்கும் தயாராக இருக்கிறார்கள் என்பது ஒன்று. ஆனால் எங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை அதை நாங்கள் புறந்தள்ளிவிட முடியாது. அது நீறு பூத்த நெருப்பாக இருக்கும். அவற்றை நாங்கள் வெறுமனே அரசியல் கட்சிகளுடைய கோஷமாக காண முடியாது. சாதாரண வழியிலே என்று பார்த்தால் தெரியும். அந்த வகையிலே அவற்றை அடிப்படையாக கொண்டு அவற்றுக்காக குரல் எழுப்பிய கட்சிகள் நீண்ட காலமாக மத்தியிலே ஆட்சி செய்த அரசாங்கத்தோடு தந்திரோபாயமான முறையிலே எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஏற்ப அவர்களுடன் உரிய முறையிலே அணுகி அதை செயல்படுத்தாமல் வெறுமனே கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்ததன் காரணத்தினால் சலிப்படைந்த மக்கள் இவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக இவர்களுக்கு பதிலாக இன்னொருவர் வரட்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு தெரிவாக தேசிய மக்கள் கட்சியை தெரிவு செய்தார்களே அன்றி தேசிய மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளை அறிந்து அதனுடைய விருப்பு கொண்டு அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நினைத்து அவர்கள் வடக்கு கிழக்கில் ஆட்சிக்கு வரவில்லை என்பது வெளிப்படையான விஷயம். ஆட்சியை கைப்பற்றவில்லை. ஆனபடியினால இங்க இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் இரண்டிலேயுமே அவர்கள் வடகிழக்கிலே, குறிப்பாக வடக்கிலே நல்ல செல்வாக்கை பெற்றிருக்கிறார்கள். இதை ஸ்திரப்படுத்துவதற்கு அந்தந்த பிரதேசங்களிலே என்ன விதமான மாற்றங்களை செய்ய வேண்டுமோ, என்ன விதமான எதிர்பார்ப்புகளுக்கு இதிலே தாங்கள் செவிசாய்க்க வேண்டுமோ அதை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு தோற்றப்பாடாகத்தான் வட்டுவாகல் பாலமோ அல்லது யாழ்ப்பாண நூலகமோ அல்லது யாழ்ப்பாண மாவட்டத்துக்கென யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான குறிப்பாக 5000 மில்லியன் உள்ளூராட்சி வீதிகளை புனரமைப்பதற்கோ ஒதுக்கப்பட்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
நல்லது. இவ்வளவு நேரமும் வித்தியாசமான சில கருத்துக்களை உங்கள் பார்வையிலிருந்தும் மக்கள் பார்வையிலிருந்தும் தந்திருந்தீர்கள். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் வித்தியாசமான சில கண்ணோட்டங்களோடு சந்திக்கும் வரை ரூபம் டிவி நேயர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மீண்டும் நன்றிகள், வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.